ஜிம்பாப்வே ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. சரி ஜிம்பாப்வே தானே, அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிக்கலாம்னு நினச்சாங்க.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
T twenty world cup ஜெயித்த கையோட இந்திய டீம் ஜிம்பாப்வேக்கு போனாங்க அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடர் ஆடுறதுக்கு. இதில் முதல் போட்டியில் அதிர்ச்சிகரமாக பதிமூணு ரன்கள் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வேட்டை இந்திய அணி தோல்வியை தழுவியிருக்கிறாங்க. இது பலத்த விமர்சனங்களை உண்டு பண்ணியிருக்குது. ஒரு நேரத்தில் Heath Streak, Alistair Campbell, Andy Flower, Grant Flower மாதிரியான ஸ்டார் பிளேயர்களை கொண்ட அணி வந்து ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே வந்து நார்மலான அணியாக இருந்தாலும் பெரிய பெரிய ஸ்டார் பிளேயர்கள் வந்து அதில் இருந்தாங்க. வேர்ல்டு கப் மாதிரியான ஐசிசி போட்டிகளில் ஆரம்ப காலத்தில் இருந்து நடந்த ஐசிசி போட்டிகளில் இந்தியாவுக்கு டஃப் கொடுக்குற ஒரு டீம் எதுன்னு பார்த்தா இந்த ஜிம்பாப்வே தான் இருந்திருக்குது. இந்த ஜிம்பாப்வேயை கடைசி சமயத்தில் போராடி தான் இந்தியா ஜெயிப்பாங்க. இந்த அஜய் ஜடேஜா, ராபின் சிங் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து கடைசி நேரத்தில் நின்று ரொம்ப க்ளோஸாக போய் தான் ஜெயிப்பாங்க. ஜிம்பாப்வே அந்த அளவுக்கு ஒரு தரமான அணியாக இருந்தது. பவுலர்களும் வந்து நல்ல ஒரு தரமிக்க பவுலர்களும் இருந்தாங்க, ஆல்ரவுண்டர்லாம் இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு படிப்படியாக கடும் வீழ்ச்சியை வந்து சந்தித்து லாஸ்ட்டாக நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கூட தகுதி பெற முடியாத ஒரு நிலை, துரதிருஷ்ட நிலை வந்து அவங்களுக்கு உண்டாச்சு. ஏன்னா வந்து இந்த தகுதி சுற்றுல லோக்கல் டீம்கிட்ட, ஒரு சாதா டீம்கிட்ட தோற்று தகுதி பெற முடியாமல் வெளியே போயிட்டாங்க. பேர் தெரியாத நாடுகள் எல்லாம் நமீபியா, நெதர்லாந்து, பப்புவா நியூ கினியா, அதை பேரோட தெரியல எனக்கு சரியா, இவங்கெல்லாம் வந்து தகுதி பெற்ற நிலையில் ஆரம்ப காலத்திலிருந்து கிரிக்கெட் ஆடிக்கிட்டு இருக்கிற ஜிம்பாப்வே தகுதி பெற முடியாமல் போனது அவங்களுக்கு எவ்வளோ வலியை கொடுத்துருக்கும், அந்த நாட்டு ரசிகர்களுக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக நமக்கு நம்மளால் புரிய முடியுது. அதன் தொடர்ச்சியாக இப்போ ஜிம்பாப்வேல நடந்த இந்த ஃபஸ்ட்டு போட்டியில் உலக சாம்பியன் இந்தியாவை வீழ்த்தி இருக்கிறது அவங்களுக்கு மனசளவுலையும் பெரிய ஒரு மனசளவில் பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கும். நிச்சயமாக நம்மளும் பெரிய பெரிய போட்டிகளை சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்துருக்கும். அந்த நாட்டு ரசிகர்களுக்கும் நிச்சயமாக இது வந்து இந்த இந்தியாவை ஜெயிச்சது வந்து அவங்களுக்கு வந்து வேர்ல்டு கப் ஜெயிச்சது மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுத்துருக்கும். இதிலிருந்து மீண்டு வருவாங்க அப்படின்ட்டு நிச்சயமாக அந்த நாட்டு ரசிகர்களும் அங்கே பிளேயர்களும் நம்புகிறாங்க. இப்போது சிக்கந்தர் ராசா இருக்காப்புல செம்மையாக பேசியிருக்காங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே என்ன சொல்லியிருக்காப்புல, இந்திய அணியை பற்றி எங்களுக்கு தெரியும், சாம்பியன் அணி, உலக சாம்பியன் அணி, முதல் போட்டியில் தோத்துட்டாங்க, ஆனால் ரெண்டாவது போட்டியில் உலக சாம்பியன் மாதிரி ஆடுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், அதனால் இனிமே தான் எங்களுக்கு வந்து சவால்களே காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, எப்போவுமே எங்கள் ரசிகர்கள் வந்து எங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க, ஆனால் எங்களுக்கு களத்தில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறத தாண்டி ஒரு போராட்டத்தை வெளிப்படுத்தணும், அதுதான் வந்து நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் நாட்டு ரசிகர்களும் அதுதான் விரும்புகிறாங்க. ஒரே அடியாக வீழ்ந்துடக்கூடாது, போராடி தோத்தாலும் பரவாயில்ல, போராட்டத்தை கொண்டு கொடுங்க அப்படின்னு தான் ரசிகர்கள் விரும்புகிறாங்க. அதைத்தான் நாங்களும் செஞ்சோம். ஃபஸ்ட்டு போட்டியில் போராடி வெற்றியையும் பெற்றிருக்கிறோம். அடுத்தடுத்த போட்டிகளில் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பேசியிருக்கிறாப்புலங்க. அதே போல் சுப்மான் கில் பேசினது, இந்த தோல்விக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காப்புல. ஏன்னா ஒரு கட்டத்தில் முக்கியமான விக்கெட்லாம் போன பிறகு நான் களத்தில் நின்றேன். நான் நின்று கடைசி வரைக்கும் நின்றுருந்தா நிச்சயமாக ஜெயிச்சிருக்கலாம். நான் நின்று ஜெயிச்சு கொடுத்துருக்கணும், அதை செய்ய தவறிட்டேன் அப்படின்னு அந்த வந்து தோல்விக்கான ஒரு இதை தானே ஏற்றுக்கிட்டு இருக்காப்புலங்க. இது ஒரு பெரிய விஷயம். சுப்மான் கில் கேப்டனாக தொடர்ற ஃபஸ்ட்டு சீரீஸ் இது. இதில் முதல் தோல்வி ஏற்பட்டிருக்கு. இனி அடுத்தடுத்த போட்டிகளில் நல்லா விளையாண்டு எழுச்சி பெறுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்புவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.